உங்களது தனிப்பட்ட whatsapp பதிவுகளை நீதிமன்றத்தில் உங்களுக்கு எதிராகவே பயன்படுத்த முடியுமா? கண்டிப்பாக முடியும் என தீர்ப்பளித்திருக்கிறது இந்திய நீதிமன்றம் ஒன்று. இதற்கு உங்கள் அனுமதி கூட தேவையில்லை என்பது அதிர்ச்சியாக இருக்கலாம். சமீபத்தில் விவாகரத்து வழக்கு ஒன்றில் கணவர் தனது மனைவியின் தனிப்பட்ட whatsapp பதிவுகளை நீதிமன்றத்தில் ஆதாரமாக சமர்ப்பித்திருக்கிறார். அதன் மூலம் மனைவிக்கு வேறு ஒருவருடன் திருமணம் மீறிய உறவு இருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. முதலில் மனைவியின் தொடர்பை நிரூபிக்க அவரது போனில் ரகசியமாக உளவு பார்க்கும் ஸ்பை ஆப் ஒன்றை கணவர் இன்ஸ்டால் செய்திருக்கிறார். மனைவியின் தரப்பில் இது அவரது தனியுரிமையை மீறும் செயல் என வாதிடப்பட, தனியுரிமைக்கான உரிமை முழுமையானது அல்ல என்று நீதிமன்றம் கூறியிருக்கிறது. இந்த குறிப்பிட்ட வழக்கில் கணவரது தரப்பில் இருக்கும் நியாயத்திற்கே முன்னுரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது கணவர் தனது மனைவியின் தனியுரிமையில் தலையிட்டது உண்மையை நிரூபிக்கவே என்றும் அதனால் அது தவறில்லை எனவும் நீதிமன்றம் கூறியுள்ளது. நீதிமன்றத்தின் தீர்ப்பு குறித்து உங்கள் கருத்து என்ன? கமெண்டில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள்.